பேசுப்பா, நீ பேசினா தான் அடுத்தது நான் சொல்லுவேன்.
அடுத்து உனக்கு என்ன வேணும்?
நம்ம தொழில் இல்லைம்மா. தொழில் சரியான எந்த தொழிலாக இருந்தாலும் தடங்கல் ஆகுது.
ஆ, அதுக்கு போங்க.
ஒரு இடம் வாங்க போனால் படிக்கிற மாதிரி இருக்குது, பணம் கட்டும் போது இப்போ இல்லைங்கிறாங்க.
உன் ராசிக்கு உன்னோட பேர் ராசிக்கு உன் நட்சத்திர பிரகாரம் நீ வியாபாரத்தை எந்த வியாபாரத்தையும் முடிக்க முடியாது, தடங்கள் தான் வரும். ஏன்னா உன்னோட ராசி அப்படி.
அதுக்கு என்ன? சரிம்மா, அதுக்கு என்ன பண்ணுறது?
நீ ஒருத்தக்கிட்ட நீ ஒரு பிசினஸ் பண்ணி நம்ம மின்னுக்கு வரலாம் நினைச்சாலும் அந்த பிசினஸ் முடியுமா ஒழிய அது ஒன்னால முடியாத. நீ போய் நிக்கிற இடத்துல அதுக்கு அடுத்து வந்தா வியாபாரம் பண்ணிட்டு வருவானா ஒழிய நீ போய் 10 ரூபா அந்த கையில வாங்க முடியாதையா.
அப்படி தான் இருக்குதும்மா.
உன்னோட ராசி நட்சத்திரம் அப்படி.
ம்.
நீ போற இடம் வித்து கூட, ஆனா உனக்கு எந்த கமிஷனும் வராது,
நமக்கு அப்படி தான் இருக்குது.
அது உனக்கு ஒத்து வராது.
ம்.
இது வரைக்குமே இன்னும் 10 ரூபா போய் நீ ஆயிரக்கணக்கான இடத்துக்கு போயிருப்ப. ஆயிரக்கணக்கான இடத்துக்கு 1000 பேர்த்து கூட போனாலும் நீ போன நேரம் அடுத்த நேரம் உன்னை கூட்டிட்டு போக மாட்டானுங்க, அவங்களே போவாங்க, வித்துட்டு வந்துருவாங்கய்யா.
அப்படி தான் இருக்குதுங்க.
நீ காட்டுவ, ஆனா இங்க வித்துட்டு வருவாங்க.
அப்படியே தான் நடக்குது. அதுக்கு என்னதான் வழிங்கம்மா?
ஆனாலும் அது உனக்கு செட் ஆகாது, நீ வருத்தப்பட வேணாம். இன்னும் இந்த 3 வருட காலத்துக்கு உனக்கு நல்ல நேரம் இருக்குது, நீ வருத்தப்படாத. இந்த திசையும் இந்த குரு தசை நல்ல மாதிரியே இருக்குது. உன்னோட ராசி பிரகாரம் கண்டிப்பாக உனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இத்தனை நாள் தடங்கள் பட்டது கூட இந்த 7 வருட காலமாக ஏற்கனவே உனக்கு சனி இருந்திருக்கும். 7.5 சனியில நீ எத்தனையோ காசு அனுபவிச்சு எத்தனையோ உனக்கு சிக்கல் வந்திருக்கும். அத்தனை நீ மீண்டு இன்னைக்கு வந்திருக்கிற. கண்டிப்பாக இந்த வேலை உறுதியா உனக்கு கிடைக்கும். யாரு மூலியமா கிடைச்சாலும் நீ இந்த சந்தோஷமா உன் கூட இருக்கிறவங்கள 3 பேத்துல ஒருத்த மட்டும்தான் உனக்கு போட்டி, 2 பேரு நல்ல சாதுவா தான் இருப்பாங்க. அதனால நீ வருத்தப்பட வேணாம், உனக்கு கண்டிப்பா வேலை கிடைக்குமையா.
சரிம்மா.
அடுத்து வேறு என்ன கேட்கணும்?
நம்ம இன்னும் வீடு கட்டலை, இவ்வளோ இது இருக்கிறோம், சொந்த வீடு கட்டி சொந்த இடத்துக்கு போக முடியல.
இந்த 3 வருடத்துல நீ என்ன நினைக்கிறியோ, பொண்ணோ பொருளோ எந்த நிலமோ, இது வரைக்கும் உன் குடும்பத்துல உன்னோட பிள்ளைங்க நேரத்துல தான் இது வரைக்கும் எந்த உயிர் சேதமும் இல்லாத நல்ல மாரியா அவர் அறவர் கஞ்சினாலும் நிம்மதியா குடிச்சிட்டு நிம்மதியா நம்ம எந்த நேரத்திலையும் நம்மளோட இதை விடக்கூடாதுன்னு சொல்லி நேற்று எப்படி இருப்போமோ அப்படி இருந்து இது வரைக்கும் இருந்து கொண்டு வந்தனால நீ வருத்தப்பட வேணாம்.
புடிச்ச சனேஸ்வரம் பூரா போய் இன்னைக்கு தான் 42 நாள் ஆகுதுடா.
சரிம்மா. நம்ம கோயிலில் நான் தர்மகர்த்தா தலைவராக இருக்கிறேன். பல பேர் நமக்கு சிக்கல் பண்ணுறாங்க. நம்ம நேர்மையாக நடந்துக்கிட்டால் அதுக்கு இடையூறாகவே இருக்கிறாங்க.
எந்த சிக்கல் வந்தாலும் எது எவன் வேணாலும் எதை வேணாலும் செஞ்சிருப்பா. உன்னை கணமே பணமே தூக்கிட்டு போயினாலும் சொல்லியிருப்பா, நீ பொருளை தூக்கிட்டு போனாலும் சொல்லியிருப்பா. ஆனாலும் அந்த ஊரு மக்களை உன்னை நம்பி இருக்கிறாங்க. அவன் திருட மாட்டான், நல்ல மனுஷன் தான் சொல்லி இருப்பாங்க.
அது குறிப்பிட்ட ஒரு 4-5 பேர் தான் அப்படி சொல்கிறாங்க தாயே.
10 பேர் 10 விதமா பேசுவாங்க. இனி இந்த காதல வாயே அந்த காதலை விட்டுட்டு போயிட்டேரு. நீ எப்ப காலியாவ அந்த இடம் அவன் உட்காரலான்னு அது ஒருத்த மட்டும் சொல்லு. அந்த 10 பேத்துல அது ஒருத்த மட்டும்தான் இருக்கிறான், அவன் மட்டும்தான் அதை தூண்டி விடுவாயா.
ஆமாங்க.